Ayyanar Thunai serial இப்போ வந்து முன்னாடி வந்து சிறகடிக்க ஆசைக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கும். மகாநதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கதை நல்லா போகுதோ இல்லையோ அதுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த ஜோடிக்காகவே நாங்கள் வந்து பார்க்குறோம், கதை இருக்கோ இல்லையோ ரீல்ஸ் மாதிரி பிளாக்ஸ் மாதிரி பார்ப்போம் அப்படின்னு ஒரு கும்பல் இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ Ayyanar Thunai serial நிஜமாக நல்லா இருக்குது, அந்த கேரக்டர்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக பார்க்க ஆரம்பிச்சவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே வராங்க. அதனால தான் டிஆர்பிலையும் செகண்ட் பொசிஷன்லேயே வந்து இப்போ விஜய் டிவியில் வந்துட்டு இருக்கு Ayyanar Thunai. இதில் முக்கியமான விஷயமா இப்போ அடுத்து நம்ம எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா வந்து சேரன் கார்த்திகா விவகாரத்தை எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா திருப்பி கார்த்திகா இங்கே வர மாதிரி காமிக்கிறாங்கல்ல, அது வெறும் ஆறுதல் சொல்லிட்டு போகிறதுக்கா இல்லை இது வந்து ஒரு விதமான குதர்க்கமான ஒரு ஆங்கிளில் போதா அந்த கதை அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் சேரனுடைய மனசில் இன்னொருத்தவங்க தாலி கட்டின ஒருத்தவங்களை வந்து அவர் வந்து விரும்ப போகிறதே இல்லை. அப்போ இவருக்கு விருப்பம் இல்லாத மாதிரி யாரோ ஒரு பொண்ணை சந்தர்ப்ப சூழ்நிலையால் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்து அந்த பொண்ணால் அந்த வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் வருது அப்படின்னு காமிக்க தான் போகிறாங்களோன்னு தோணுது. நம்மளுடைய கமெண்ட்லேயே வந்து பிரேமானந்த் அவர்கள் சொல்லியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் நம்ம மல்டிபிள் சோர்சஸ்லையுமே வந்து பார்த்தபோது சொன்ன விஷயம் ஒரு பாசிபிலிட்டியாக Ayyanar Thunai சீரியலில் ஒரு நார்த் இந்தியன் பொண்ணு ஒருத்தங்க இங்கே வர மாதிரி கதையை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இந்த சேரனோட ஒர்க் பண்ணுறாருல அனிஷ், அவருடைய தங்கச்சியை வந்து முன்னாடி வந்து கட்டிக்கிறியா கட்டிக்கிறியான்னு அந்த தங்கச்சியை வந்து இப்போ சேரன் கட்டிக்க, ஆனால் அவங்க ஒரு மாதிரி வித்தியாசமான ஆளாக நடந்துக்க, அதில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இதில் வந்து பல்லவனோட அம்மாங்கிற கேரக்டர் திருப்பி இங்கே வரப்போகிறாங்களா, அவங்களால என்ன நடக்க போகுது அப்படின்னு கதை போக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பலவிதமான கதைகள் இப்போ அடுத்து போகும்போது இதுக்கு நடுவில் நிலாவும் சோழனும் ஃபுல்லாக நெருங்கணும், பாண்டியன் வானதி கல்யாணம் ட்ராக் நடக்கணும், இதுக்கு நடுவில் வந்து சேரனுக்கு வந்து கார்த்திகா அதுக்கப்புறம் கிடையவே கிடையாது சீரியலை விட்டு போயிட்டாங்கிற மாதிரி அந்த கதாபாத்திரத்தை கொண்டு போக போகிறாங்களாங்கிறதையும் பார்க்கணும். இல்லை நடுவில் நிறைய பிரச்சனைகள் நடந்த அப்புறம் திருப்பி சேரனையும் கார்த்திகாவும் சேர்த்து வைக்கிற மாதிரி கதை போகுமான்னு தெரியல. அதில் சில பேர் அது ஓகேன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு எப்படி அது ஒர்க் ஆகும்னு தெரியல. ஓவராலாக Ayyanar Thunai சீரியலில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கூடவே நீங்கள் அந்த கதை போகிற போக்கில் என்னென்ன விஷயங்கள்ல ரசிக்கிறீங்க, என்னென்ன விஷயங்கள் நல்லா இருக்குது, எந்த ஜோடி ரொம்ப நல்லா இருக்குது, சேரன் கார்த்திகா வேணான்னு எடுத்த முடிவை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற என்ன மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் போடலாம், இப்போ சீரியல் சம்மந்தமாகவேனா டாப் 5 ஜோடிகள் அந்த மாதிரிலாம் வந்து ஏதாச்சும் வீடியோ போடலாமா, இல்லை சீரியல் இல்லாமல் வேறு ஏதாச்சும் சினிமா ரிலேட்டடாக இல்லை கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி விஷயங்கள் போடலாம்னா என்ன போடலாம்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.